ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் ஆர்சிபிக்கு ஒரு புதிய கேப்டனை நியமனம் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த கேப்டன் பற்றி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது எதற்காக அவங்க கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்ற காரணமும் வெளிவந்திருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடருடைய ஏலம் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் நடைபெற்றுச்சு. இதில் கடந்த முறை ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக இருந்த ஃபாஃப் டூப்ளசிஸை ஆர்சிபி அணி ரீட்டைன் பண்ணாமல் விட்டாங்க. அவரை அடிப்படை விலைக்கு டெல்லி அணி ஏலத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதே போல் தங்கள் அணியில் இருந்த சில முக்கியமான வீரர்களையும் இவங்க தக்க வைக்காமல் விட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ரஜத் பட்டிதர், சீனியர் வீரரான virat kohli, பவுலராக யாஸ் தயால் போன்ற வீரர்களை மட்டுமே தக்க வச்சாங்க. கடைசியில் இவங்களுக்கு கேப்டன் மெட்டீரியலாக எந்த ஒரு வீரருமே சரியாக சிக்கவில்லை அப்படின்னே சொல்லலாம். வேற வழி இல்லாமல் தற்போது அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரரான பேட்ஸ்மேன் ரஜத் பட்டிதர் அவர்களை இவங்க தற்போது கேப்டனாக நியமனம் பண்ணியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பை இன்று அதிகாரப்பூர்வமாக அவங்க வெளியிட்டாங்க. சில ஆண்டுகளாக இவங்க ஆர்சிபி அணியில் தொடர்ந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. குறிப்பாக சுழற்பந்து வீச்சை இவங்க அட்டாக் பண்ணி விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது ஆர்சிபி அணியில் virat kohli க்கு பிறகு ஒரு முக்கியமான பேட்ஸ்மேனாக பார்க்கப்படுறாங்க. இந்த நிலைமையில இவங்க கேப்டனாக நியமிக்கப்பட்டதுக்கு தற்போது ஆர்சிபி அணி சீனியர் வீரர் மற்றும் முன்னாள் கேப்டனான virat kohli அவர்கள் வாழ்த்து தெரிவித்து பேசியிருக்காங்க. இந்த கேப்டன் பதவிக்கு ரஜத் பட்டிதர் மிகவும் ஒரு தகுதியான வீரர். எப்போதுமே அவருக்கு பின்பலமாக நான் இருப்பேன். ரசிகர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தது போலவே மற்ற கேப்டன்களுக்கு கொடுத்தது போலவே இவருக்கும் தற்போது முழு ஆதரவை கொடுக்க வேண்டும். இந்த நிலைமைக்கு ரஜத் பட்டிதர் வருவதற்கு எந்த அளவுக்கு அவங்க கடினமான உழைப்பை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சில வருடங்களாக அவரை ரொம்பவே அருகில் இருந்து நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அவருடைய cricket வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் அவரை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த கேப்டன்ஷிப்பை இவங்க கண்டிப்பாக பெருமைப்படுத்துவாங்க அப்படின்னு தற்போது virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக தற்போது பேசியிருக்காங்க. மார்ச் மாதம் 21ஆம் தேதி முதல் ஐபிஎல் தொடர் துவங்க இருக்கு. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் தொடருக்கான கால அட்டவணை வெளியாகும் அப்படின்னு பிசிசிஐ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது virat kohli அவர்கள் ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு தகவல் வெளிவந்த நிலைமையில ஆர்சிபி ரசிகர்கள் பல பேர் சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் தற்போது தனக்கு கேப்டன் பதவி வேண்டாம் அப்படின்னு நிராகரித்த virat kohli அவர்கள் இளம் வீரரான ரஜத் பட்டிதர் அவர்களுக்கு கேப்டன் பதவியை கொடுக்கும்படி அவங்க தான் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதன் காரணத்தினால தான் தற்போது ஆர்சிபி நிர்வாகமும் ரஜத் பட்டிதர் அவர்களை தற்போது கேப்டனாக நியமனம் பண்ணியிருக்காங்க. எப்போதுமே பவுலிங்கில் முக்கியமான வீரர்களை எடுப்பதில் கோட்டை விட்டு கொண்டிருந்த ஆர்சிபி இந்த முறை பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், ஹாசில்வுட் போன்ற சில முக்கியமான பந்து வீச்சாளர்களை தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு இந்த சீசனில் நல்ல முறையில் டெத் பவுலிங்கில் கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பேட்டிங்லேயும் ஓரளவுக்கு இவங்க அதிரடியான வீரர்களை எடுத்து வச்சிருக்காங்க. லியாம் லிவிங்ஸ்டன், ரஜத் பட்டிதர், virat kohli போன்ற வீரர்கள் இவங்களுக்கு கை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய ஜேக்கப் பெத்தல் தற்போது காயத்தில் இருந்தாலுமே அவங்க ஐபிஎல் தொடருக்குள்ள காயத்திலிருந்து முழுசாக குணமடைஞ்சு அவங்க ஆர்சிபி அணியோடு வந்து இணைஞ்சிருவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலைமையில புது கேப்டனோடு தற்போது தீவிரமாக தயாராகி கொண்டிருக்காங்க ஆர்சிபி அணி. இதனால் இவங்களுடைய கேப்டன்ஷிப் எந்த அளவில் இருக்கும் அப்படின்னு தற்போது ஆர்சிபி ரசிகர்களும் பெரிய எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.